அன்னைக்கு ராத்திரி பன்னம்பாறைக்கு பக்கத்துல இருக்க கல்லாட்டங்குடி காட்டுல யாரோ ஒரு நபர் வேகமா ஓடி வரான். அவன் யாருக்காகவோ அல்லது எதுக்காகவோ பயந்து ஓடி வர்றது மாதிரி தெரியுது. அவன் எதை நோக்கி ஓடுறான்னு தூரத்துல இருந்து பார்த்தா அது அன்னைக்கு மாடத்தி கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட அதே ஆலமரம். வேகமா ஓடுறவன் ஒரு இடத்துல தடுக்கி விழுறான். விழுந்த இடத்துல ஏற்கனவே 6 அடி நீளத்துல ஒரு குழி வெட்டப்பட்டு இருக்கு. அவன் தன்னை துரத்தி வர உருவத்துக்கிட்ட இருந்து மறையிறதுக்கு அந்த குழிக்குள்ள இறங்கி ஒளிஞ்சிக்கிறான். மெதுவா குழிக்குள்ள இருந்து தன் தலைய தூக்கி பார்க்கறான். தூரத்துல ஒரு பெண் உருவம் தலைவிரி கோலத்தோட அவனை நோக்கி வருது. அவன் குழிக்குள்ள நல்லா மறைஞ்சுக்கிட்டான். பாவம், அவனுக்கு தெரியல அந்த குழி வெட்டப்பட்டதே அவனுக்காகத்தான்னு. திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு நபர் மண்வெட்டி எடுத்து குழிக்குள்ள இருந்து அவன் பின் தலையில அடிக்கிறான். அவன் துடிச்சு போய் குழிக்குள்ள விழுறான். உடனே அந்த நபர் அவனை உயிரோட உள்ள வச்சு அந்த குழிய மண்ணை போட்டு மூடுறான். யாரு இவன்? யாரு இவனை இப்படி துரத்திட்டு வர்றது? ஏற்கனவே அந்த இடத்துல குழிய வெட்டி வச்சது யாரு? அவன் உயிரோட புதைச்சது யாரு? இப்படி பல கேள்விகளோட நம்ம கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது மாடத்தி புராணம் 2. மாடத்தி புராணம் 1 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்க லிங்க்ல பாகம் 1 பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் மோனமதில. வாங்க கதைக்குள்ள போலாம். அன்னைக்கு பன்னம்பாறை சுடலைமாடன் கோயில்ல ஒரு திருவிழா நாள். கிராம மக்கள் பிரம்மாண்டமான சடங்குக்காக கூடியிருந்தாங்க. கந்தையா பாண்டியன் பலிபீடத்துக்கு பக்கத்துல நின்னு பூஜை செய்ய தயாரான போது ஊதுபத்தியின் நறுமணமும் முரசுகளின் ஒலியும் காத்துல அடர்த்தியா இருந்துச்சு. எண்ணெய் விளக்குகளின் மினுமினுப்பான சுடர்களால அவர்களின் முகங்கள் ஒளிர்ந்தன. கிராமவாசிங்க எதிர்பார்ப்போட பார்த்தாங்க. நீண்ட வளைந்த வீச்சருவாள கையில ஏந்திட்டு சுடலை மாடனுக்காக ஆட்டை பலியிட தயாரான போது ஆட்டை வெட்டுறதுக்கு முன்ன அவர் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சாமியை வேண்டிக்கிட்டாரு. ஐயா, எல்லாரையும் காப்பாத்துப்பா. கந்தையா கண்ணை திறந்து பார்த்தபோது கூட்டத்துக்கு நடுவுல அமைதியா சிரிச்சிட்டு இருந்த தன்னுடைய செல்ல தங்கையான மாடத்தியோட முகத்தை பார்த்தாரு. அவளோட கண்ணு கனிவா இருந்துச்சு. அவளுடைய முக பாவனையிலிருந்து ஏதோ ஒண்ணு அவன் சங்கடப்படுத்துச்சு. ஆடு அவனுக்கு முன்னாடி அசையாமல் நின்றது. கிராமவாசிகள் எல்லாரும் சேர்ந்து ஐயா உத்தரவு குடியா அப்பனே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டபோது ஆடு குலுங்கியது, தலையசைத்தது. உத்தரவு கிடைச்சிருச்சுன்னு கிராமவாசிகள் முணுமுணுக்க கந்தையா வெற்றதுக்காக வீச்சருவாளை ஓங்கினார். ஒரு கணம் அவர் கண்கள் கூட்டத்தினரை பார்த்தபோது அங்க நின்ன மாடத்தியின் மேல அவர் கண்கள் விழுந்தது.
இப்போ கந்தையா உடம்பு நடுங்குனுச்சு. காரணம், அந்த கூட்டத்துல நின்ன மாடத்தியோட தலைக்கு பதிலா அங்க அவர் வெட்ட வச்சிருந்த ஆட்டோட தலை மாடத்தியின் கழுத்துல இருந்துச்சு. ஓங்கிய அருவாளோட கீழே பார்த்தாரு. அவர் வெட்ட இருந்த ஆட்டோட தலைக்கு பதிலா மாடத்தியோட தலை இருந்தது. அந்த தலை நிமிர்ந்து கந்தையாவை பார்த்து ஒரு மெல்லிய சிரிப்பு சிரிச்சது. ஓங்கிய அருவா ஏற்கனவே இயங்க தொடங்கிடுச்சு. அவரால நிறுத்த முடியல. அவரோட கைகள் நடுங்க சதக் என்ற சத்தத்தோட ஆட்டின் தலையை, அதாவது அவர் கண்களுக்கு தெரியும் மாடத்தியின் தலையை வெட்ட அவள் தலை துண்டாகி தனியாக போய் விழுந்தது. விழுந்த தலை மீண்டும் கந்தையாவை பார்த்து பேய்த்தனமா சிரிக்க அந்த சிரிப்பு பெரிதாகி ஒரு நொடியில திருவிழா காட்சி மறைஞ்சி அவனை சுத்தி இருக்கிற உலகம் இருண்டு அவன் இப்ப நிக்கிறது ஒரு பிரம்மாண்டமான ஆலமரத்தடி. இப்போ மாடத்தியின் துண்டிக்கப்பட்ட தலை அவன் காலடியில இருக்கிறத பாக்குறான். மாடத்தியின் மகன் சுடலை முத்து தன் தாயின் தலைய கையில தூக்குறான். தூக்கிட்டு கந்தையாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, மாமா ஏன் இப்படி பண்ண, எங்க அம்மாவை ஏன் கொன்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே நெருங்கி வர கந்தையாவின் உடல் நடுங்கியது. கந்தையாவின் மனைவி இருளாயி, ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு கந்தையாவோட மார்புல அடிக்க கந்தையா பாண்டியன் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எந்திரிச்சான். அவன் மனைவி இருளாயி, என்னாச்சு எழுந்திருங்க அப்படின்னு அவன் மார்புல தட்டி எழுப்ப இதுவரை கண்டது கனவு என்பதை நம்ப அவன் மனம் மறுத்தது. வியர்வையில் நனைந்தபடி படுக்கையில் கண் விழித்தார். எல்லாம் கனவுதான் என்பதை உணர்ந்து சுற்றுமுற்றும் பார்த்தபோது அவர் நெஞ்சில் இதயம் இடித்தது. ஆனாலும் பயம் அப்படியே இருந்தது. யதார்த்தத்திற்கும் கொடுங்கனவுக்கும் இடையிலான கோடுகள் மங்கலாகி அவரை திகிலிலும் அவநம்பிக்கையிலும் ஆழ்த்தியது. இருள் சூழ்ந்த இந்த சாயங்கால வேளையில இதுக்கு முன்னாடி அவர் இப்படி தூங்குனதே இல்ல. கந்தையா எந்திரிச்சு தன் வீட்டு கொல்லைப்புறத்துக்கு போனாரு. வீட்டுக்கு பின்னாடி தன் தம்பிங்க 6 பேரும் உட்கார்ந்து எதை பத்தியோ பேசிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்ததும் எல்லாரும் எந்திரிச்சு நிக்க எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு அவரும் உக்காந்தாரு. கந்தையா சொன்னாரு, மாடத்தியோட தலைய நம்ம புதைச்சிருக்க கூடாது, உடம்போட சேர்த்து எரிச்சிருக்கணும்னு முத்துப்பாண்டி சொன்னான். இப்ப இதனால ஒன்னும் குடி முழுகி போகல, நம்மள கேள்வி கேட்க இந்த ஊர்ல எவன் இருக்கான் அப்படின்னு சொல்ல, இவ்வளவு நேரம் இதெல்லாம் மறைஞ்சிருந்து கேட்ட இருளாயி, அடப்பாவிகளா, என்ன காரியம்டா செஞ்சீங்க அப்படின்னு தலையில அடிச்சிட்டு அழுதா. இருளாயிக்கும் இப்பதான் மாடத்திய கொன்னது இவங்கன்ற விஷயம் தெரிஞ்சது. நம்ம குடும்பத்து கொலவிளக்க இப்படி பண்ணிட்டீங்களேடா, இந்த பாவத்தை எங்க போய் தொலைக்க போறீங்க, நம்ம குலமே நாசமா போகுமே அப்படின்னு கதறி அழுதா. மதனி, நம்ம கௌரவத்தை காப்பாத்த எங்களுக்கு வேற வழி தெரியல, நீங்க ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க, சுத்துப்பத்து கிராமத்துல நம்மள கேள்வி கேட்க எவனுக்கு தைரியம் இருக்கு அப்படின்னு அவன் கேட்க, இருளாயி சொன்னா, தம்பி உங்களை கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த சுடலை மாடன் இருக்கான்யா, பல தலைமுறைகளா பொம்பளை புள்ளைங்களே இல்லாத உங்க குடும்பத்துல உங்க தங்கச்சி பிறந்ததே அவரோட அருளாலதான்றத மறந்துட்டீங்களா அப்படின்னு இருளாகி கேட்க எல்லாரும் ஒரு நிமிஷம் திடுக்கிட்டாங்க. அந்த நேரத்துல முத்துப்பாண்டியன் மனைவி வீட்டுக்குள்ள இருந்து வந்து, அக்கா பிள்ளைங்களை பாத்தீங்களா, வீட்டுல எங்கேயுமே காணோமே அப்படின்னு சொல்ல எல்லாரும் பயத்துல உறைஞ்சு நின்னாங்க. ஒருவேளை நம்ம பேசுனத குழந்தைகள் கேட்டிருப்பாங்களோ?
டேய் முத்து, தம்பிகளை கூட்டிட்டு வடக்க போய்ப்பாரு, சந்தானம் நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கந்தையா பாண்டியன் தென்திசை பக்கம் போனாரு. முத்து பாண்டியன், செல்லப்பாண்டியன், வெற்றிவேல் பாண்டியன், தங்கப்பாண்டியன், சவுந்தர பாண்டியன் என 5 சகோதரர்களும் வடதிசை பக்கமா கிளம்புனாங்க. திடீர்னு இருளாயி, வேணாங்க, இது மாயாண்டி வேட்டைக்கு போற நேரம், இந்த நேரத்துல காட்டாண்ட போக வேணாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் காதுல வாங்காம சகோதரர்கள் புள்ளைங்களை தேடி போனாங்க. 5 சகோதரர்களும் கிராமத்தின் வடக்கு பகுதியை நோக்கி போகும்போது காற்று குளிர்ச்சியடைந்தது. வளிமண்டலம் கனமாயிருந்தது. சந்தான பாண்டியன் மௌனத்தை கலைச்சிட்டு தம்பிகளை பார்த்து திரும்பினான். சரி, நீங்க 3 பேரும் கொல்ல பக்கமா போய் தேடுங்க, நானும் செல்லப்பாண்டியனும் காட்டுக்குள்ள போறோம். அந்த 5 பேர்ல சந்தன பாண்டியனும் செல்லப்பாண்டியனும் கல்லாட்டங்குடி காட்டு நோக்கி போக, மற்ற 3 பேரும் கொல்லக்காட்டு பக்கமா போனாங்க. அவங்க கொள்ளைய நெருங்கும் போது விசித்திரமான ஒன்ன கவனிச்சாங்க. அங்க வழக்கமா தெரிகிற பெரிய சோழ கொல்ல பொம்மைய காணல. அன்னைக்கு காலையில பொம்மை இருந்த இடம் இப்போ பயங்கர வெறுமையா இருந்தது. மௌனம் அவர்களை அழுத்தியது. 3 பேரும் வயலுக்கு இடையில இருந்த குறுகலான வரப்பு மேல நடந்தாங்க. நிலவொளி நீண்ட நிழல்களை வீசியது. அவர்கள் குழந்தைகளை கூப்பிட முற்பட்ட போது தூரத்துல ஒரு உருவம் தென்பட்டது. தளர்வான கலைந்த தலைமுடியுடன் ஒரு பெண் மெதுவா நடந்து போயிட்டு இருந்தா. அவளுடைய உருவம் ஏறக்குறைய நிழல்களில் கலந்துவிட்டது. ஏம்மா, கொஞ்சம் நில்லு! வெற்றிவேல் நிசப்தமான இரவை கிழித்து கொண்டு கத்தினான். ஆனா அந்த பெண் நிற்கல. அவ தொடர்ந்து நடந்தா. அவங்க கூப்பிட்டது அவளோட காதுல விழாதது போல அவள் நடை பதட்டமில்லாம சீராயிருந்தது. 3 சகோதரர்களும் அவளை துரத்துவதற்கு முன்பாக விரைவான பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். அவங்க வேகமா ஓடுனாங்க. ஆனாலும் அவங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அவர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையிலான தூரம் மாறவில்லை. இதுக்கிடையில சந்தனப்பாண்டியனும் செல்லப்பாண்டியனும் காட்டு நோக்கி நடக்கும்போது தூரத்துல ஒரு அலறல் சத்தம் கேட்டது. இது தம்பிங்க சத்தம் மாதிரி இருக்குதே. ஆமா, அவங்க சத்தம்தான். சந்தான பாண்டியன் நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. எந்த தயக்கமும் இல்லாம அவங்க சத்தத்தை நோக்கி கொல்லை பக்கமா ஓடுனாங்க. 2 பேரும் அங்க போய் பார்த்தாங்க. ஆனா அங்க யாருமே இல்ல. அங்க விசித்திரமா 3 சோள கொல்ல பொம்மை இருக்கிறத பார்த்தாங்க. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் அந்த ஆலமரத்திலிருந்து கேட்டது. வேகமாக ஓடுனவங்க ஆலமரத்துக்கு கீழே நின்னு சுத்தி முத்தி பார்த்தாங்க. திடீர்னு ஒரு ஆலமர விழுது கீழே இறங்கி அவங்க கழுத்தை சுத்தினுச்சு. அப்படியே அவங்கள மேல தூக்குனுச்சு. குழந்தைங்களை தேடி தெற்கு பக்கமா போன கந்தையா பாண்டியனும் முத்து பாண்டியனும் சுத்தி மறுபடியும் கல்லாட்டங்குடி காட்டுக்குள்ள போகும்போது தூரத்துல ஒரு சிறுமியின் அழுகை குரல் கேட்டது. அந்த அழுகை வந்த சத்தத்தை நோக்கி போனாங்க. அந்த காட்டுக்குள்ள சிறுமி இசக்கி தனியா நின்னு அழுதுட்டு இருக்கா. அந்த நேரத்துல அவளுக்கு பின்னாடி ஒரு உருவம் அவள் நோக்கி வருது. இசக்கி மெதுவா திரும்பி பார்த்தா. ஆனா அங்க யாருமே இல்ல.
அவ பின்னால திரும்பிட்டு முன்னாடி திரும்பும்போது அங்க ஒரு பெண் நிக்கிறாங்க. ஏம்மா குழந்தை, யாரு நீ? ஏன் இந்த காட்டுக்குள்ள இந்த நேரத்துல தனியா நின்னு அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்க இசக்கி அழுதுகிட்டே பதில் சொன்னா. நானும் எங்க அண்ணனும் எங்க அம்மாவை தேடி இங்க வந்தோம். ஆனா எங்க அம்மா எங்க அண்ணனை மட்டும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, உன் பேர் என்னம்மா அப்படின்னு அந்த பெண் கேட்டாங்க. என் பேரு இசக்கி. ஓ, அன்னைக்கு செத்து போன மாடத்தியோட மகளா நீ? இல்ல, எங்க அம்மா சாகல, எங்க அண்ணனை கூட்டிட்டு இந்த பக்கமா போனாங்க அப்படின்னு அந்த திசை பக்கமா கை காட்ட அங்க யாருமே இல்ல. சரி, நீ வா, நான் உன்னை உங்க வீட்ல போய் விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் இசக்கிய கூட்டிட்டு நடந்தா. உங்க பேர் என்ன, நீங்க ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு சிறுமி கேட்க, என்னோட பேரும் இசக்கி தான். எல்லாரும் என்ன மாவிசக்கின்னு கூப்பிடுவாங்க. என் புருஷன் மாயாண்டி வேட்டைக்கு கிளம்பிட்டாரு. அவருக்கு முன்னாடி நான் வந்து உன்ன மாதிரி குழந்தைகள் யாரும் அவருக்கு முன்ன வராம பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னா. அவ பேசிட்டு இருக்கும்போதே தூரத்துல கந்தையா பாண்டியனும் முத்துப்பாண்டியனும் வந்துட்டு இருந்தாங்க. சிறுமிய பார்த்த அவங்க, இசக்கி, என்ன இங்க தனியா நிக்கிற, எப்படி இங்க வந்த, சுடலை எங்க அப்படின்னு கேட்க, சிறுமி திரும்பி பார்த்தா பக்கத்துல இருந்த அந்த பெண்மணி இப்ப இல்ல. உடனே கந்தையா இசக்கிய தூக்கிட்டு, டேய் முத்து, பாப்பாவை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு போறேன், நீ தம்பிங்களை கூட்டிட்டு பையனை தேடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. அவரு சொல்லிட்டு திரும்ப அங்க சுடலமுத்து நின்னான். ஆனா அவன் மேலெல்லாம் ஒரே மண்ணு, எங்கேயோ குழி பறிச்சிட்டு இருந்த மாதிரி மணல் ஒட்டி இருந்தது. கந்தையா ஒன்னும் புரியாம ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புனாரு. முத்துப்பாண்டி தன் தம்பிகளை தேடி காட்டுக்குள்ள போனான். வீட்டுக்கு போன கந்தையாவுக்கு என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரியல. நடு இரவு ஆனது. ஆனா தம்பிங்க இன்னும் வீட்டுக்கு வரல. சகோதரர்களின் மனைவிமார்கள் எல்லாம் பயத்துல கந்தையா கிட்ட என்ன ஏதுன்னு போய் பாருங்களேன்னு சொல்ல கையில விளக்கு எடுத்துட்டு கிளம்புனாரு. இருளாயி எவ்வளவோ தடுத்தும் கேட்கல. கந்தையா தனியா காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கிறாரு. எப்பயும் திடகாத்திரமா இருக்க அவருடைய இதயம் இப்ப வேகமா துடிக்க மெதுவா நடந்தாரு. கல்லாட்டாங்குடி காட்ட நெருங்கினாரு. அந்த இரவு நிலவொலிய மேகம் ரொம்ப நேரம் மறைச்சிருந்தது. அதனால இருள் சூழ்ந்திருந்த அந்த காட்டுல கந்தையா கையில வச்சிருந்த விளக்கு ஒண்ணுதான் வெளிச்சத்தின் ஆதாரம். மனசுல பயத்தோட தம்பிங்க பேரை சொல்லி கூவிக்கிட்டே நடந்தாரு. மாடத்தி கொலை செய்யப்பட்ட அதே இடம், அதே ஆலமரத்தடிய அடைஞ்சாரு. கையில இருந்த விளக்க புடிச்சுக்கிட்டே சுத்தி பார்த்தாரு. ஆலமர விழுது அவர் தலையில தட்டுச்சு. கைய வச்சு தட்டி விட்டு விளக்க திருப்பி பார்த்தபோது அவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அது விழுது இல்ல, காலு. 4 கால்கள் சேர்ந்து மரத்துல தொங்குனுச்சு. விளக்க தூக்கி மேல பார்த்தாரு. அவருடைய இதயம் வெடிச்சது போல இருந்தது. தன்னோட தம்பிங்க சந்தனப்பாண்டியனும் செல்லப்பாண்டியனும் கழுத்துல ஆலமர விழுது நெரிக்க பிணமா தொங்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல பக்கத்துல கொள்ளையில இருந்த கிணத்துல ஏதோ விழுகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
உடனே ஓடிப்போய் கிணத்துல எட்டி பார்க்கும்போது அந்த நேரத்துல இவ்வளவு நேரம் நிலாவை மறைச்சிருந்த மேகங்கள் விலகி நிலவொளி பிரகாசமா பட்டுச்சு. கிணத்துல நிலா மட்டும் தெரியல, கூடவே மாடத்தியின் நிழல் உருவம் தெரிஞ்சது. மறுபடியும் ஆலமரத்தடிக்கு வந்து தம்பிங்க காலை புடிச்சி கதறி அழுதாரு. அப்போ ஒரு குரல், அண்ணே இப்படி கதறி அழுகுறியே, தம்பிங்க மேல அவ்வளவு பாசமா? அப்ப தங்கச்சி தங்கச்சின்னு பாசம் காட்டி என்ன வளர்த்ததெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்கும்போது அந்த குரலில் கோபமும் ஆக்ரோசமும் கலந்தது. உடனே பயத்துல வேகமா அங்கிருந்து தென்மேற்கு திசையில ஓடுனாரு கந்தையா. அவர் ஓடுன திசை பன்னம்பாறை மயானக்கரை. பயத்திலையும் திகில்லையும் மூழ்கியிருந்த கந்தையா பாண்டியன் மயானத்துக்கிட்ட தடுக்கி விழுந்தாரு. அவரு கீழே விழுந்தபோது அந்த இடத்துல நல்லா கண்முழிச்சு பார்த்தாரு. அவருக்கு மின்ன ஒரு காலடி தெரிஞ்சது. அது யாருடைய பாதம் என்று தலை நிமிர்ந்து பார்த்தார். அவர் ஈரக்கொலையே நடுங்கியது. அது சாத் சாத் அந்த மாயாண்டி சுடலை மாடன் சாமியேதான். அன்று மாலை மாடத்தின் புள்ளைங்க காணாம போன அதே நேரம் பூச்சிக்காடு அருணாச்சலத்தின் மகன் நாச்சியப்பனையும் காணவில்லை. இலங்கையில் இருந்து தன் நண்பன் நாட்டு சாராயம் கொண்டு வந்துள்ளதாக ஒருவர் கூற தன் நண்பர்களுடன் அன்று மாலை வழக்கமாக மது அருந்தும் இடமான கல்லாட்டங்குடி காட்டிற்கு வந்தான் நாச்சியப்பன். வெகு நேரமாகியும் நண்பர்கள் யாரும் வரவில்லை. இரவு ஆனது. மிகுந்த ஏமாற்றத்துடன் கிளம்பிய நாச்சியப்பனுக்கு திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. என்ன கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, இப்ப நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க திகிலோட திரும்பி பார்த்தான். அங்க மாடத்தியின் நிழல் உருவம் தெரிஞ்சது. தலை தெறிக்க ஓடினான். ஆனாலும் அந்த உருவம் தொடர்ந்து துரத்தி வர அங்கிருந்த ஒரு குழிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டான். திடீர்னு ஒரு ஆளு மண்வெட்டியால தலையில அடிக்க வலியில் துடித்து யாருன்னு திரும்பி பார்த்தான். அது இலங்கைக்கு வாணிபம் செய்ய போயிருந்த மாடத்தியின் கணவன் ஒட்டன்புதூர் செல்லப்பாண்டி. குழிக்குள்ள விழுந்த நாச்சியப்பனை பார்த்து சொன்னான், ஏண்டா பரதேசி, ஒரு பொண்ண பழி வாங்குறதுக்கு கோழத்தனமா அவ நடத்தைய குறை சொல்லி அவளை மானபங்கம் படுத்தணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் ஆம்பளையே இல்ல. ஒவ்வொருத்தனும் எப்படியாவது நேர்மையா சம்பாதிச்சு பொண்டாட்டி புள்ளைங்களை காப்பாத்தணும்னு தான் சொந்த ஊரை விட்டு குடும்பத்தை பிரிஞ்சி வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் பொருளீட்ட போறாங்க. ஆனா உன்ன மாதிரி முதுகெலும்பு இல்லாத புறம்போக்குங்க, கணவன் துணை இல்லாத பெண்கள் ஒரு திருவிழாக்கு போனாலும், ஒரு விசேஷத்துக்கு நல்லது கெட்டதுக்கு போனாலும், ஒரு நல்ல துணி உடுத்தினாலும், தனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணினாலும் புருஷன் பக்கத்துல இல்லாம இவ யாருக்கு அலங்காரம் பண்ணிக்கிறா அப்படின்னு அவ நடத்தைய குறை சொல்லி சமுதாயத்துல அவளை இழிவுபடுத்தி அந்த குடும்பத்தையே நாசமாக்குற வேலைய உன்ன மாதிரி பல பேர் செய்யறாங்க. உன்ன மாதிரி ஆளுங்களையெல்லாம் உயிரோட வச்சு புதைக்கிறது தான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லி அவனை குழி தோண்டி உயிரோட புதைச்சிட்டு அந்த மண்வெட்டியை எடுத்துட்டு கிளம்புனான். கொள்ளக்காட்டுக்குள்ள வந்த 3 சகோதரர்களையும் மண்வெட்டியாலேயே தாக்கி கௌரவம் கௌரவம்னு சொல்லி, அண்ணனுங்க தான் உலகம்னு இருந்த கூட பிறந்த தங்கச்சியை கொல்றதுக்கு எப்படிடா உங்களுக்கு எல்லாம் மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரு கழுத்தையும் அறுத்து சோழ கொல்ல பொம்மையில கட்டி வச்சு தூக்கி நிறுத்தினான். தான் கண்ட கனவு மூலமா ஏதோ ஆபத்து நடக்குதுன்னு தெரிஞ்சு இலங்கையிலிருந்து வந்த செல்லப்பாண்டி ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே தன் காதல் மனைவி கொலை செய்யப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான். பழிவாங்கிறதுக்கு திட்டம் போட்டான். அன்னைக்கு சாயந்தரம் யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வெளியில விளையாடிட்டு இருந்த தன் குழந்தைங்க சுடலை முத்துவையும் இசக்கியையும் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனான். தன் தாயின் மரணத்திற்கு தன் மாமன்கள் தான் காரணம் என்பதை ஒருவாறு தெரிந்து வைத்திருந்தான் சுடலை. தன் தந்தையின் திட்டத்துக்கு உறுதுணையாக இருந்தான். எப்படியும் புள்ளைங்களை தேடி சகோதரர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்திருந்தான். தன் திட்டப்படியே குழி வெட்டி நாச்சியப்பனை வர வச்சு புதைச்சிட்டான். அதே போல சகோதரர்களையும் கொல்ல மாடத்தியின் ஆன்மாவும் அவன் வணங்கும் சுடலை மாடனின் ஆசியும் அவனுக்கு துணை நின்றது. மறுநாள் காலையில சகோதரர்களை தேடி காட்டுக்குள்ள போன கந்தையா பாண்டியன் குடும்பத்தினரும் கிராமத்தினரும் 2 சகோதரர்களின் உடல் ஆலமரத்தில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ந்தனர். முத்துப்பாண்டியின் உடல் அருகில் இருந்த கிணற்றில் மிதந்தது. மற்றும் 3 சகோதரர்களின் உடலை 3 சோழ கொல்லை பொம்மையிலிருந்து வழிந்த ரத்தத்தை கொண்டு அதிலிருந்து மீட்டனர். ஆனால் கந்தையா பாண்டியனுடைய உடல் எங்க தேடியும் கிடைக்கல. மறுநாள் காலை நாய் ஒன்று எதையோ வாயில் கவ்வி கொண்டு வந்தது. வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்த இருளாயி அதை கண்டு அதிர்ச்சியடைந்தாள். அந்த நாய் கொண்டு வந்தது கந்தையா பாண்டியனின் தலை. எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோ நிறைய பேரை போய் சேரணும், அதுக்காக ஷேர் பண்ணுங்க. நீங்க மனசுல நினைக்கிற உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சில பேர் நம்ம கேட்கிற தெய்வம் இன்னும் வரலையேன்னு விரக்தியோட கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வீடியோ போட சொல்லி கேட்கிற உங்களுடைய குல தெய்வங்கள் மற்றும் இஷ்ட தெய்வங்களை பத்தின வீடியோ உண்மை வரலாற்றோட கற்பனை கலந்த சுவாரஸ்யமான கதைகள் மூலம் கண்டிப்பா நம்ம சேனல்ல ஒரு நாள் பதிவேற்றம் செய்யப்படும். கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. இந்த கதையில வந்த சுடலை மாடன்சாமி பற்றியும் மாவிசக்கியம்மன் பற்றியும் தனி வரலாறு சீக்கிரம் பதிவேற்றம் செய்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இன்னும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தவறாமல் வரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.